அனைவருக்கும் வணக்கம். Vetri Muruga real estate சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா இரண்டு ஏக்கர் அளவுள்ள ஒரு அருமையான செம்மண் பூமி தான் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைக்கு தெற்கு பகுதியில் வந்து அமைஞ்சிருக்குங்க. உடுமலையிலேருந்து வர்ற மாதிரி இருந்தால் அதிகபட்சம் ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே இந்த பூமிக்கு வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். நல்ல ஒரு தார் ரோடு ஃபேஸில் வந்து இந்த லேண்டை வந்து அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு ஊர் ஒட்டியும் பக்கமாக இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் வந்து பார்த்தாலே தெரியும். நல்ல ஒரு ரெட் சாயில் பூமி, நல்ல ஒரு பஸ் ரூட்டு மேலே வந்து இந்த லேண்டை வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம ஒரு கோழிப்பண்ணை வார போடுறவங்களுக்கு இந்த பூமி வந்து அருமையாக செட் ஆகும். நல்லா கிழமைக்கண்ணியில் வந்து ஜாஸ்தியாக இருக்குதுங்க. ரோடு ஃபேஸுமே வந்து இருக்குது இந்த லேண்டுக்கு. ஸோ நமக்கு இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலுமே வந்து ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற அந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து உங்களுக்கு வந்துருக்கும். இந்த இரண்டு ஏக்கர் எம்டி லேண்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கி ஒரு விவசாயம் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாங்க. இல்லை தென்னம்பிள்ளை போட்டு தோப்பு பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வந்து பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் இருக்குது. நம்ம லேண்டை ஒட்டியே பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து நம்மளுக்கு ஃபென்சிங் கிடச்சிரும். உங்களுக்கு காமிச்சிக்கிற பார்த்துக்குங்க. இந்த ஒரு சைடு வந்து நம்மளுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபென்சிங் கிடச்சிரும். பிஏபி பாசானம் வந்து இந்த லேண்டுக்கு வந்துருக்கு. நம்ம மூணு பக்கம் மட்டும் ஃபென்சிங் போட்டாலே போதும், நம்ம நல்லா ஒரு கவர் ஆயிரும். நம்ம விவசாயம் பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக பண்ணிக்கலாம். இந்த ஏரியை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் வெள்ளாமைன்னு சொல்லக்கூடிய தக்காளி, வெங்காயம், மிளகாய் வந்து நல்லபடியாக வந்து இந்த ஏரியாவில் வந்து போயிட்டுருக்கு. நம்மளுக்கு வந்து அருமையான மண், அருமையான பூமியும் கூட நம்ம வாங்கி வச்சுருந்தாலும் கூட போதும், ஃப்யூச்சரில் இது நல்ல ரேட்டுக்கு போகும். இந்த லேண்டுக்கு லேண்ட் ஓனர் சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் நாற்பது லட்சம் தான் சொல்கிறாருங்க. ஸ்க்ரீன் வந்து என்னுடைய நம்பருக்கு அதை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பூமி காமிக்கிறேன். இது போக வேறு ஏதாச்சும் எம்டி லேண்டை தோப்பு எது தேவைப்பட்டாலுமே எல்லா இடங்களுமே வந்து எங்கிட்ட இருக்குது. இந்த மாதிரி லேண்டெல்லாம் வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். இரண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் பார்க்குறவங்களுக்கு இந்த பூமி வந்து அருமையாக செட் ஆகும்.